ஒரே ஒரு கூட்டம், அது தெலுங்கு ஆதிக்க கூட்டம்.
பாத்தீங்களா எப்படி பேசுறாங்கன்னு பாத்தீங்களா? இந்த தெலுங்கர்களை ஒழிக்க வேண்டும் என்றால் நீங்க ஒளி வாங்கி மைக் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும் அப்படின்னு நேரடியாவே வெளிப்படையாவே இந்த நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவங்க மேடை தோறும் இந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பேசி வராங்க. இப்ப என்ன செய்ய போறோம்? இனி நாம என்ன செய்யணும்? ஏன்னா அவங்க மிகப்பெரிய ஒரு பலமா ஒரு வாக்கு வங்கிய உருவாக்கிட்டு இருக்காங்க. இப்ப நாம என்ன செய்ய போறோம்? பேராபத்து, எச்சரிக்கை, எச்சரிக்கை, எச்சரிக்கை. நாம ஒன்னா இணையணும். நமக்காக குரல் கொடுக்கிறவங்களோடு சேர்ந்து நின்னு அவங்கள கைப்பிடிச்சு தூக்கியும் விடணும். நிறைய பேசு, நமக்காக பேசு அப்படின்னு தூக்கி விடணும். அவனை கண்டுக்காத கட்சிகள் எல்லாம் இருக்கு, திராவிட கட்சிகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு நீ நினைச்சிட்டு இருந்த அப்படின்னா உன்னை விட பெரிய முட்டாள் யாரும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுக்கங்க, அவங்க வெளிப்படையாவே இந்த தேர்தல்ல தெலுங்கர்கள் தெலுங்கர்கள்னு ஒரு 20-30 பேச்சாளர்கள் மேடை தோறும் விடாம பேசி வராங்க. யாரும் அதை கண்டிக்கல, பேச மாட்டாங்க, அதை பத்தியே யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. எப்பயுமே கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு கருத்தியலுக்கு ஆதரவா ஒரு கூட்டம் அணி திரண்டு அது ஒரு வாக்கு வங்கியா மாறிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு எதிராக எதுவுமே செய்ய மாட்டாங்க. நிச்சயமா அப்படிப்பட்ட ஒரு ஆபத்தான சூழல்ல தான் நாம இருக்கிறோம். இது நமக்கு புரியுதா புரியலையா அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்னா இந்த வருஷம் கூட கட்டபொம்மனுடைய பிறந்தநாள் விழாவுக்கு வருஷம் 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 படம் வச்சு மாலை போடக்கூடிய கட்சி தலைவர்களும் கட்சியை சேர்ந்தவங்களும் இந்த வருடம் செய்யவில்லை. ஏன்னா தெலுங்கர் அப்படின்னு ஒரு முத்திரை குத்திருவாங்களோன்ற பயத்துல நிறைய பேர் செய்யல. எல்லாரையும் சேர்த்து சொல்றேன், எல்லா கட்சியினர்லையும் ஒரு நிறைய பேர் இதை செய்யல. ஏன்? இப்போ இவங்க ஒண்ணு கூடி ஒரு கருத்தியலை எல்லா இடத்துலயும் பிரச்சாரம் செய்யறனால இதுக்கு எதிரா இதுக்கு ஆதரவா நம்ம செய்யக்கூடிய காரியங்கள் அமைஞ்சு மக்கள் தமிழர்கள் அப்படின்ற ஒரு கூட்டம் நமக்கு எதிரா வந்துருமோ? ஏன்னா உண்மைக்கு புறம்பா நாம நம்ம தமிழ் நம்ம தாய்மொழின்னு நேசிக்கக்கூடிய நம்மளை அவன் தெலுங்கன் அப்படின்னு சொல்லி மேடை தோறும் பேசி வரான். சரிங்களா? இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்? இதுதான் என்னுடைய கேள்வி. நிறைய இந்த விஷயங்கள் பேசினவங்களுடைய வீடியோவை நம்ம இதுல பார்க்க போறோம். ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு அவேர்னஸ், இது வந்து ஒரு வேக்கப் கால். இந்த வேக்கப் கால்லையும் நம்ம சுதாரிக்கலைன்னா டெஃபினட்டா ஒரு பெரிய இஷ்யூவை நம்ம ஃபேஸ் பண்ண போறோன்றதுல மாற்று கருத்தே இல்லை. நம்மளுடைய இந்த முக்கியமான இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. இதுவரை நம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு கூர்ந்து சப்ஸ்கிரைப் செஞ்சுட்டு இந்த வீடியோவை பார்க்கும்படியா அன்போடு கேட்டுக்கிறேன். வணக்கம், நான் உங்கள் PM Bharat. நம்மளுடைய இந்த KAAVALKARAN PM Bharat media அப்படின்றதுல துளியும் சமரசம் இல்லாம, துளியும் அச்சம் இல்லாம நம் மக்களுக்கான குரலா நாம ஒழிச்சுட்டே இருக்கிறோம். எல்லா சமுதாயத்தினுடைய மக்களின் குரலா ஒழிக்கிறோம். கொஞ்சம் ஒரு படி மேல இந்த மாதிரி மொழி சிறுபான்மையினர் இன பிரிவு பேசி நம்மளுடைய ஒட்டுமொத்த குரலையும் அடக்கிறவங்களுக்கு எதிராக நாம செயல்படணுன்றதுக்காக அதிக முக்கியத்துவம், முதல் முக்கியத்துவம் நமக்கு கொடுத்துட்டு அடுத்து சமுதாயத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கான பிரச்சனைக்கும் நம்ம குரல் கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ என்ன ஒரு பேராபத்து வந்திருக்கு அப்படின்னா, ஒண்ணும் இல்லைங்க, அதியமான்னு ஒருத்தர் பேசுறாரு, அடுத்து ஒரு இஸ்லாமியர் பேசுறாரு. நிறைய பெண்களுங்க, நாம் தமிழர் கட்சியில இருக்கக்கூடிய நிறைய பெண்கள் அவங்களுடைய பேச்சு வந்து அது எப்படிங்க எங்களுடைய முகம், அதாவது என்ன சொல்றாங்கன்னா, நீ இங்க பிழைப்பதற்காக தமிழை பேச கற்றுக்கொண்டாய் அப்படின்னு வெளிப்படையாவே திருட்டு திராவிடர்கள்னு சொன்னா கூட ஒரு சிலர் மறைமுகமா திருட்டு திராவிடர்கள்னு சொல்றாங்க. ஆனா அவங்க மனசுல முழுமையா தெலுங்கர்கள் தெலுங்கர்கள் தெலுங்கர்கள்னு சொல்லி இவங்களை மட்டுமே குறி வச்சு பேசிட்டு இருக்காங்கன்றதுல மாற்று கருத்தே இல்லை. இப்ப இவர் அதியமான் அப்படின்றவர் பேசுறத ஒரு நிமிஷம் பாருங்க. இதுல அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்றத பாருங்க.
இந்த தமிழ் இனத்திற்கு ஒரு பகையாக இருப்பது தெலுங்கு அரசியல் ஆதிக்கம்தான்.
தெலுங்கு ஆதிக்கத்தை ஒழிப்போம், இதுதான். இது போலதான் எல்லாருமே பேசுறாங்க, வெளிப்படையா பேசுறாங்க. காது இருக்கா, கேக்குதா, உங்கள்கிட்ட தான் நான் பேசுறேன் அப்படின்ற அளவுக்கு நான் கத்தி எல்லார்ட்டையும் உறக்க சொல்லி வா பார்ப்போம், கருத்தியலா மோதுறதுனாலும் சரி எந்த விதமான மோதலுக்கும் நம்ம தயார் அப்படின்ற அளவுக்கு துணிந்தவனுக்கு தூக்கு மேடை பஞ்சு மெத்தென்ற கான்செப்டுக்கே இறங்கியாச்சு. எப்படி விட்டுட்டு போறது, எப்படி பதில் பேசாம இருக்கிறது? அடுத்து இவரே வந்து பாருங்க எப்படி பேசுறாருன்னு சொல்லி நம்ம சமுதாயத்தில் இருக்க ஒரு தலைவர் பேரை சொல்லி அவர் கூட நான் ஒரு பேட்டி இது பண்ணேன். அங்க பாத்தீங்கன்னு சொன்னா அவர் வந்து மோடியவே நாயுடு அப்படின்னு சொல்லி சொன்னாரு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இந்த மாதிரி எல்லாம் இந்த சமுதாயத்துல தெலுங்கர்கள்ல கூமுட்டைகள் இருக்கிறாங்க அப்படின்னு பேசுறாரு. எங்க மேடையில இடைத்தேர்தல்ல ஒட்டுமொத்த எல்லா மக்களுக்கும் முன்னாடி இதை வெளிப்படையாவே பேசுறாரு இந்த அதியமான் அப்படின்ற அது ஒரு தமிழர் அமைப்பு. ஆனா நாம் தமிழர் மேடையில அவர் பேசுறா அப்படி, அதையும் நீங்க பாருங்க.
ஆட்சி அதிகாரத்தெல்லாம் புடுங்கி இங்க நாங்க தான் ஆளுவோம், நாங்க தான் ஆண்ட பரம்பரை, உங்களுக்கு ஒரு மண்ணாங்கட்டியும் தெரியாது. ஒரு நாள் விவாதத்துக்கு போயிருக்கிற அந்த நாயுடு கூட, அவரு காமாட்சி நாயுடு கூட, அவர் வந்து விவாதம் முத்தி போய் இவர் நம்ம மோடியே வந்து எங்க நாயுடு அதுதான் சொல்லிட்டாரு. ஏன் சொல்றேன்னா, என்னதான் பேசணும்னு இந்த நம்ம ஈரோடு கிழவனுக்கும் தெரியல, அவரை எதுக்கு தான் ஆதரிக்கிறோம்னு விவாதங்கள்ல கலந்துக்கிற அந்த குறுமுட்டைகளுக்கும் தெரியல. ஆக மொத்தம் ஒன்னே ஒண்ணு தெரியுது, இந்த தமிழனை ஏமாத்தணும். உங்களை நாங்க ஏமாற்றுவதில் மிகவும் வல்லவர்கள்.
இதே அதியமான் வந்து பாத்தீங்கன்னா இந்த தமிழ் ஜாதி, இவர் தமிழ் ஜாதியா இருக்குமா அப்படின்னு லேப் டெஸ்ட் எடுப்பாங்க இல்லையா, அந்த வேலையும் செய்யறாரு. எப்படி சொல்றாருன்னா, ஒருத்தர் வந்து யாரோ திராவிட கழகத்தை ஆதரிச்சு ஒரு பெரிய மீசை வச்சு இவங்களுக்காக நான் பணியாற்றுறது வந்து நான் கொடுத்து வச்ச வரம் அப்படின்னு சொல்லி சொன்னதாகவும், இவன் நிச்சயமா இவன் தமிழ் சமூகமா இருக்க வாய்ப்பே இல்லையே, இவன் எந்த ஜாதியை சேர்ந்தவன் கண்டுபிடி, அவனோட குடி என்னன்னு கண்டுபிடி, அவன் என்ன என்னன்னு கண்டுபிடி, அவனை அத்தோட அந்த ஜாதி தமிழ் குடியா இருந்தா அதோட வந்து நீ வந்து அந்த ஜாதியிலேருந்து அவனை ஒதுக்கி வச்சிரு அப்படின்னு நான் சொன்னேன் அப்படின்னும் சொல்ற. லேப் டெஸ்ட் எடுக்கிறாங்க. யாரு என்ன பேசினாலும் இவன் தமிழ் குடியா அப்படின்னு ஒருத்தர் இவ்வளவு வெளிப்படையா இது மாதிரி பேசுறாரு. அடுத்து ஒண்ணும் இல்லைங்க, இவ்வளவும் பாக்குறோம் இல்லையா, நாம ரியாக்ட் பண்ணணுமா இல்லையா, நாம பேசணுமா இல்லையா, அதைத்தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இதன் தொடர்ச்சியா நாம வந்து ஒரு இஸ்லாமியர் அவர் பேசுறப்ப சொல்றாரு, கடைசியில நம் இனத்தை சேர்ந்த பெண்கள் எல்லாத்தையும் இந்த லூலு குரூப்போட சேர்த்து விட்டது மட்டும்தான் இவங்க செஞ்ச சாதனை
உயர்வாக வாழ்ந்து கொண்டிருந்த இந்த தமிழ் சமூகத்தின் பெண்களை லூலு குழுமத்தில் கொண்டு வந்து இணைத்ததுதான் இவர்களுடைய பெருமை என்பதை நாம் சற்று சிந்திக்க வேண்டும்.
அப்படின்னு சொல்லி பேசுறாரு. நல்லா கேட்டுக்கோங்க, எந்த கட்சியும் நாம சார்ந்தவர்கள் இல்லை. ஆனா நம்மளுடைய சமுதாயத்தை சேர்ந்த இனத்தை சேர்ந்தவங்களை எந்த ஒரு தேவையும் இல்லாம அவன் பாட்டுக்க இருக்கக்கூடிய ஒரு சாதுவை பிடிச்சி மேடை தோறும் பேசி இழுத்துட்டு இருக்கீங்க. இவர் ஒரு இஸ்லாமியர், இவரே இப்படி பேசி அவர் என்ன சொல்றாரு, லூலு லூலுன்றாரு. லூலுனா தெலுங்குல என்ன லூ போட்டாலும், எந்த வார்த்தைக்கு லூ போட்டாலும் அதுதான் தெலுங்கும்பாங்க இல்லையா, கொல்ட்டின்னு சொல்லி அந்த விஷயத்த இவர் கூட பேசுறாரு. அடுத்து பாருங்க, ஒரு பெண்மணி பேசுறாங்க. அவங்க பேசுறப்ப அவங்களும் இதே மாதிரியான கருத்து தான் சொல்றாங்க. எத்தனை தமிழ் முகங்கள் இருக்கு, இத்தனை தமிழ் முகத்துல நிறைய தலைவர்கள் இருந்தும் ஏன் இவரை கொண்டாடணும்னு சொல்லி ஒருத்தர் சொல்றப்ப திரும்ப திரும்ப பாருங்களேன், யார் எவ்வளவு நல்லது பண்ணாலும் அந்த நல்லதுல இவர் தமிழர் அல்லாதோரா இருந்தால் அந்த நல்லதையே எடுத்துக்க மாட்டாங்களாம். இதுதான் இவங்களுடைய கொள்கை.
இப்ப இவங்க கூட தான் நம்ம மோதிட்டு இருக்கோம். இவங்க தான் நாளைக்கு ஒரு அதிகாரத்துல சின்ன அளவுக்கு ஒரு வார்டு லெவலுக்கு வந்தாலுமே இவங்க எப்படி நமக்கு எதிராக செயல்படுவாங்க? அப்ப கட்சிகள் கடந்து இனமாய் இணையக்கூடிய ஒரு சூழலை உருவாக்கி ஒரு வாக்கு வங்கியை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் மட்டுமே நமக்கான தீர்வுன்றதுல மாற்று கருத்து இல்லை. அது இப்ப சாத்தியமா? இப்ப என்ன செய்யணும், இப்ப என்ன நம்ம ஸ்ட்ராட்டஜி போடணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர்கிட்ட ஆலோசனை கேட்டுட்டே தான் நம்ம இருக்கிறோம். அதே சமயம் இந்த மாதிரி ஒரு 3 பேர் பார்த்தோம், இன்னும் பார்க்கலாம், 20 பேர் இருக்காங்க. இந்த இவங்க இப்படிதான் பேசுறாங்க, இந்த பெண்மணி இப்படிதான், எல்லாருமே இந்த மாதிரி தான் பேசுறாங்க. ஏர்போர்ட் மூர்த்தி அவர் வந்து அவங்க கூட சேர்ந்து பேசுறாரு, சாட்டை பேசுறாரு, இடும்பவனம் கார்த்தி பேசுறாரு, கடைசியா இவங்கெல்லாம் கூட ரெகுலரா பேசுறாங்க. மற்றவங்க எல்லாருமேங்க நாம் தமிழர் மேடையில பேசின எல்லாருமே ஒன் அண்ட் ஒன்லி தெலுங்கர்களுக்கு எதிராக. ஏன்னா பெண்கள்லாம் ஒன்னா ஒன்னா சின்ன வயசுல இருந்து பழகி சகோதரிகளா ஒவ்வொரு கல்லூரியிலையும் பள்ளியிலையும் வளர்ந்து ஒவ்வொரு அந்தந்த ஏரியாலையும் அப்படி இணக்கமா பழகிட்டு இருக்கவங்களுக்கு மத்தியில நீ கொல்ட்டி நீ வேற அப்படின்ற எண்ணத்தை புகுத்தி நம்மளை பார்க்கிறப்போ நல்லா பேசி, ஆனா மனசுல இந்த லிமிட்டுக்கு மேல இவங்க கூட பழகக்கூடாது, இவங்க தான் நம்மளுடைய எதிரிகள்ன்ற எண்ணத்தை அதிகமா உருவாக்கிட்டே இருக்கிறாங்க. இப்ப இதற்கு எதிராக தான் நம்ம குரல் கொடுத்துட்டு இருக்கோம். இப்பையும் சுதாரிக்கல அப்படின்னா நிச்சயமா சொல்றேன், இப்பையும் நம்ம ஒண்ணு சேர்ந்து நம்ம குரல் கொடுக்கல அப்படின்னு சொன்னா நிச்சயமா பாதிப்பு வரும். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அவங்க செய்யறாங்க, இவங்க செய்யறாங்க, நாம கண்டு காணாம நம்ம விவரம்ல நம்ம பிரில்லியன்ட்ல அவங்கெல்லாம் போய் அதுக்கு வந்து குரல் கொடுக்கட்டும், அவங்கெல்லாம் அதுக்காக வேலை பார்க்கட்டும், நாம சைஸா அப்படி வாழ்ந்துக்கலாம்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. அப்படி இருக்கக்கூடிய ஆட்களுக்கு தான் முதல் பாதிப்பு வரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இது நம்ம நேரடியா தினம்தோறும் எங்கெல்லாம் இருந்து நமக்கு தொலைபேசி அழைப்புதல் வருது, அதுல என்னென்ன விஷயங்கள் இஷ்யூஸ் வருது, அதெல்லாம் எப்படி நம்ம டீல் பண்ணிட்டு இருக்கோம், எவ்வளவு எஃபோர்ட் எடுக்கிறோம் தெரியுமாங்க. அப்படி இருந்தும் தொடர்ச்சியா நம் வீட்டு பிள்ளைகளுக்கு எதிராக நிறைய பிரச்சனைகள் தினம்தோறும் நடந்தேறியே இருக்கு. ஆகையினால இந்த காணொலியின் நோக்கம் என்னன்னா, இந்த ஒட்டுமொத்த ஈரோடு கிழக்குல பேசிட்டு இருக்கக்கூடிய 50-60 பேச்சாளர்கள் எங்க சந்து பொந்து எங்க பேசினாலும் ஒரே வன்மம் தான். அந்த வன்மம் தெலுங்கர்களுக்கு எதிராக. நான் என்னைய நான் தெலுங்குன்னு ஒத்துக்கல, நான் என்னைய தமிழனா நினைச்சுதான் இத்தனை வருஷமா வாழ்ந்து இங்க பழகி ஒண்ணு மண்ணா இருக்கக்கூடியவர்களை புதுசா நீ வந்து உனக்கு தாய் இல்லையா, நீ வாடகை தாய்க்கு பிறந்தவனா, உனக்கு எப்படி தமிழ் அன்னை தாயாகும்னு சொல்லி புதுசா ஒரு கருத்தை நாங்க யோசிக்கவே இல்லாத ஒரு விஷயத்த சொல்லி நீங்க பிரிச்சு ஒரு பெரிய பிரச்சனையை உண்டாக்கி அதையே ஒரு கருத்தியலா வச்சு கட்சிகளா எல்லாம் அதுக்கு பயந்து, யார் பயந்தாலும் சரி நாங்க பயப்பட போறது கிடையாது.
எதுனாலும் பார்ப்போம். நீ 10 பேர்னாலும் நான் ஒத்தையா நிற்பேன், நீ 100 பேர்னாலும் நான் ஒத்தையா நிற்பேன். ஏன்னா நாங்கள் விஜயநகர பேரரசு மூலியமா வந்தவங்க. அதனால இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் இங்க வழியே கிடையாது. இறுதி மூச்சு இருக்கும் வரை எங்களுடைய மக்களின் குரலா பேசுவோம். வாக்கு வங்கி அரசியலுக்குள்ள நுழைய வேண்டிய சூழல் வந்தாலும் நுழைவோம். இது மட்டுமே எல்லா கட்சிகளுக்கும் பயமுறுத்தும். இவரை போல ஒரு வாக்கு வங்கியை நிரூபிச்சா மட்டும்தான் எங்களுக்காக பேசுவீங்க அப்படின்னா அதை கூட செய்யறதுக்கு தயங்கக்கூடிய சூழல் இல்லவே இல்லை. நிச்சயமா அதையும் செய்வோம் அப்படின்றத அந்த தருணத்துல சொல்லிக்கிட்டு, மிகப்பெரிய பேராபத்தில் நாம் இருக்கிறோம் அப்படின்றத உணர்த்துவதற்காக தான் இவ்வளவு வேலை பருளையும் இந்த வேலையும் சேர்த்து நாம இழுத்து எல்லாருக்கும் ஒரு விழிப்புணர்வு ஊட்டிக்கிட்டு இருக்கோம். இது போன்ற காணொலியை தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு சொன்னா நம்மளுடைய KAAVALKARAN PM Bharat மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேருக்கு வந்து இதை ஷேர் பண்ணுங்க. அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃபர்தர் நோட்டிஃபிகேஷன்ஸ் வந்துட்டே இருக்கும். அடுத்தடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிருந்து விடைபெறுவது PM Bharat. நன்றி.